பாஜக அப்படின்னாலே அது தமிழுக்கும் தமிழகத்திற்கும் விரோதி அப்படிங்கிறது மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும் அரசியல் கட்சிகளும் கட்டமைக்கின்றன. மாறாக இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஜி தீவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய தமிழ் வம்சாவளியினர் அவங்க அந்த பாரம்பரியம், அந்த வேர் அதை விட்டு விடாமல் இருக்கிறதுக்காக அவங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுக்கறதுக்காகவே இங்கேருந்து ஆசிரியர்களை அனுப்ப போகிறாங்க. அந்த ஆசிரியர்களுக்கான ஊதியம் ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்கூலில் தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்யக்கூடிய ஒரு வேலையில் அரசு இயங்கி இருக்குது, முனைப்பு காட்டியிருக்கிறது. அதற்காக நிதியும் ஒதுக்கி இருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட எல்லா நாடுகளிலும் தமிழர்கள் நீக்கமர நிறைந்திருக்கின்றார்கள். பாரதிய வம்சாவளியினர் உலகம் முழுக்க இருக்கும் பொழுது பாரதிய பாரத தேசத்தின் பிரிக்க முடியாத அங்கமாகவும் பாரத தேசத்தின் நாடி துடிப்பாகவும் இருக்கக்கூடிய தமிழர்கள் உலகம் முழுக்க இருக்கின்றார்கள். அந்த மாதிரி தான் ஃபிஜி ஐலண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கரும்பு விவசாயத்துக்காக நிறைய பேர் மைக்ரேட் ஆகி போனாங்க. தமிழ் வம்சாவளியினர் இலங்கைக்கு போனாங்க, மலேசியா, சிங்கப்பூர் போனாங்க. அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் ஒட்டி இருக்கக்கூடிய இந்த ஃபிஜி ஐலாண்டுக்கும் போனாங்க. ஆனால் மலேசியா, சிங்கப்பூர் இந்த ஊர்லலாம் தமிழில் பேசுகிறாங்க. தமிழை வீட்டுக்குள்ளே பேசக்கூடிய மொழியும் தமிழ் மொழியாக இருக்குது. ஆனால் ஃபிஜி ஐலாண்டோட பாப்புலேஷன் கம்மியாக இருக்கிற காரணத்தாலேயா என்னன்னு தெரில, மேற்குலக நாடுகளோட தாக்கமாக என்னன்னு தெரில, கடந்த நாற்பது ஐம்பது வருஷமாகவே அவங்க தமிழ் தாய்மொழி தமிழை மறந்துட்டாங்க. அதாவது அங்கே போய் ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்குள்ள அவங்களுடைய தாய்மொழியை மறக்கிற அளவுக்கு அந்த நாட்டோட சூழ்நிலை அமைஞ்சு போனதில்ல. இதை பற்றி தமிழ் தமிழ்னு இங்கே கூறவங்க யாருமே தமிழை வச்சு அரசியல் செய்யக்கூடிய திமுகவோ இல்லை அண்ணா திமுகவோ இல்லை இன்ன பிற கட்சிகளோ அதுக்காக குரல் கொடுக்காத பட்சத்தில் காலத்தில் போகிற இடங்களெல்லாம் திருக்குறளின் மேன்மையும் போகிற இடங்களெல்லாம் தமிழ் மொழியும் மொழியின் பெருமையும் தொன்மையும் போற்றி பே போற்றி பாராட்டி பேசி உலகம் முழுக்க திருக்குறளையும் அனைத்து தமிழ் இதிகாசங்களையும் தமிழில் இருக்கக்கூடிய நூல்களையும் உலகமே அறியக்கூடிய அளவில் பேசி வரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மிகச்சிறந்த முயற்சி எடுத்து போன வருஷம் நம்மளுடைய வெளிவிவக வெளிவிவகாரத்துறை அமைச்சர், தமிழகத்தை திருச்சியை பூர்வீகமாக கொண்ட தமிழர் ஜெய்சங்கர் ஃபிஜி ஐலண்டுக்கு போகும்போது அவங்கள்ட்ட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவங்களுக்கு வந்து யாருக்குமே தமிழ் தெரியல. என்னுடைய நண்பர் ஒருத்தரை வந்து ஆஸ்திரேலியாவில் வசிக்கக்கூடிய நண்பரை ஒரு பதினஞ்சு இருபது நாள் முன்னாடி, தாம்பரம் அவருக்கு பூர்வீகம், அவர்கிட்ட பேசும்போது கேட்டேன் அவர்கிட்ட, ஃபிஜி அங்கே தானே இருக்குது, பக்கத்தில் தானே இருக்குன்னா, ஆமாம் ஃபிஜியில் இருக்கிறவங்கெல்லாம் இந்து தெய்வங்களை கும்பிடுறாங்க, முருக பக்தர்களாகவும் இருக்காங்க அவங்க. ஆனால் அவங்களுக்கு தமிழ் பேர் கூட கொஞ்சம் தமிழில் நிறைய பேருக்கு இப்பவும் இருக்கு. ஆனால் அவங்களால தமிழில் பேச முடியறதில்ல. இது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கு அப்படின்னாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வேலையாக போன வருஷம் ஜெய்சங்கர் போன போது நான் உங்களுக்கு தமிழை கற்றுத்தரத்துக்கான ஏற்பாடுகளை செய்கிறேன்னு அதுக்கான முயற்சியில் இறங்கி மூன்று ஆசிரியர்கள் அங்கே ஃபிஜிக்கு போகிறதா ஒத்துக்கிட்டாங்க. மூணு பேரில் ரெண்டு பேர் கமிட் ஆகி ஒருத்தர் போய் வேலையிலையும் ஜாயின் பண்ணி இப்போ அந்த ஊரில் தமிழையும் அந்த மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இன்னொரு ஆசிரியரும் கூடிய சீக்கிரம் அங்கே விரைவில் போக போகிறாங்க. இது வந்து வெறும் வாயால் வடை சொல் வடை சுடாம தமிழை தமிழை ஈன்ற தமிழே, அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரும், அதுவும் கருணாநிதிக்கு இவங்க அடித்த கூத்து பார்த்தீங்கன்னா தமிழை ஈன்ற தமிழே. அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்னாடி எல்லாரும் இப்படிதான் ஊம பாஷையிலையா பேசிட்டு இருந்தான் எல்லாரும். தமிழை ஈன்ற தமிழே, தமிழாக வாழும் தலைவனே. அதுக்கு முன்னாடி யாருக்குமே எந்த பாஷையும் தெரியாது, காட்டுமிராண்டிகளா தமிழை நான் வாழ்ந்தான். ஆனா இந்த பக்கம் இதை சொல்லுவாங்க இப்படி, அந்த பக்கம் போய் என்ன கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே அப்படின்னு மூத்த குடி அப்படின்னு அது வந்து அரசியல் வியாபாரத்துக்காக நாம ஒத்துக்கிறோங்க.
மூத்த குடி.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே மூத்த குடி, உலகத்தின் மூத்த குடி நாம ஒத்துக்கிறோம். அதை வந்து நாம நடைமுறைப்படுத்தி பிஜிக்கும் தமிழ் வாத்தியாரை அனுப்பிச்சு தமிழ் அந்த ஊர்லயும் உயிர் பெற்று வாழணுங்கிறதுக்காக நாம அனுப்புறோம். ஆனா இவங்க அரசியல் பழைப்புக்காக இதை வச்சுக்கிட்டு, நீங்க ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் தமிழோட லெவல் எவ்வளவு இருக்குன்னு நான் கிண்டலுக்காகவோ கேலிக்காகவோ சொல்லல. ஒரு ஆட்டோ டிரைவர், பிளம்பர், எலக்ட்ரீஷியன், இல்லை ஒரு லோடு மேன், யாரோ ஒருத்தர் ஒரு சொல்ப இதில் இருக்கக்கூடியவங்க, இல்லை ஒரு வாட்ச்மேன், அவர்கிட்ட நீங்கள் என்ன சொல்லுங்க, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தமிழில் அவர்கிட்ட பேசி பாருங்க. ஐயா, நீங்கள் நேராக வந்து வலது பக்கம் திரும்பி இடது பக்கத்தில் உள்ள நான்காவது தெருவில் நுழைந்து வலது பக்கத்தில் உள்ள எட்டாவது வீட்டின் கதவை தட்டினால் நான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. இதில் ஒன்றும் பெரிய கம்பர்சமான ஒரு இது கிடையாது. அவர் என்ன சொல்லுவார் அதுக்கு, சார் புரியும்படியாக சொல்லுங்க சார். ஏன்னா நான் எப்போல்லாம் நான் வந்து இந்த மாதிரி ஆன்லைனில் வண்டி புக் பண்ணி போகிறேனோ அவங்கக்கிட்ட நான் இதை ஒரு பரிச்சார்த்தமான முறையில், சார் நீங்கள் நேராக வாங்க, ஐயா நீங்கள் நேராக வாங்க, வலது பக்கம் திரும்புங்க, இடது பக்கம் நான் நிற்கிறேன், இப்படிதான் நான் சொல்கிறத ஒரு வழக்கமாக வச்சுருக்கேன்.
அதாவது
அதுக்கு அவங்க சொல்கிறது என்ன, சார் புரியும்படியாக சொல்லு சார். அப்போ அவங்கள்ட்ட என்ன சொல்லணும், நீங்கள் ரைட்டில் திரும்பி ஃபோர்த்து லெஃப்ட் திரும்பினீங்கன்னா எட்டாவது வீட்டில் நான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாதான் அவங்களுக்கு அந்த மாதிரி தமிழை வந்து நடைமுறை தமிழையே கொல்லுகின்ற அரசாங்கமாகத்தான் தமிழகத்தில் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக, அதுவும் இந்த சினிமாக்காரங்க, டிராமாக்காரங்க, பிரைவேட் சேனல்ஸு, அது நம்ம தமிழ் கலாச்சாரத்தை குழி தோண்டி புதைச்சு
ஈவன் டென்த்து வரைக்கும் இருக்க பசங்களுக்கே தமிழே எழுத வரல, பேச வரல அப்படின்னு.
அது ஒரு பெருமையா நினைச்சுக்கிறாங்க எல்லாருமே. அது ஒரு ரொம்ப பெருமையா அதை வந்து ஒரு
அதே போல் புதுசாக தமிங்கிலீஷ்னு ஒரு புது வார மொழியை வேறு, தங்கிலீஷ், தமிங்கிலீஷ்.
தங்கிலீஷ் தங்கிலீஷ் அப்படின்னு
அதாவது இப்போ பல வியாபார நிறுவனங்களே அவங்களுடைய விளம்பரத்தையே கூட தமிங்கிலீஷில் தான் கொடுக்குறாங்க.
அதை நீங்க வந்து
தாம்பரத்துக்கு பக்கத்தில் அப்படிங்கிறத அதை இங்கிலீஷ்லேயே தான் தாம்பரத்துக்கு பக்கத்தில்.
அது தமிழ்ல தான் நீங்க தமிழ் டைப் பண்றத தமிழ் ஸ்பெல்லிங்ல டைப் பண்ணுவீங்க, ஆனா அது இங்கிலீஷ்ல இருக்கும். அது தாம்பரத்திற்கு வர் நாம தமிழ்ல படிச்சுக்கணும்.
அதே மாதிரி இங்கிலீஷில் எழுதுவாங்க, அதை நீங்கள் தமிழில் படிக்கணும்.
நம்ம படிக்கும்போது தமிழ்ல நாம டிரான்ஸ்லேட் பண்ணிக்கணும், அது இங்கிலீஷ்ல இருக்கும், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு தமிழை கொண்டு போய் முட்டுச்சந்தில நிறுத்தக்கூடிய திமுக ஆட்சி எங்கே? தமிழை வை வைத்து பிழைப்பு நடத்தும் திமுக ஆட்சி எங்கே? தமிழை தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தும் திமுக எங்கே? மாறாக தமிழை உயிர் மூச்சாக நினைத்து தமிழை வந்து பாரத பாரத நாட்டின் பெருமையோடு சேர்ந்து தமிழையும் சேர்த்து உலகம் முழுக்க பரப்பி ஃபிஜி ஐலண்ட்ல மீண்டும் தமிழை உயிர்ப்பிக்கும் பாஜக மோடி ஆட்சி எங்கே? இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தேசிய பொதுக்குழு சென்னையில ஸ்ரீலேகா இன்டர் கான்டினென்டல்னு நம்ம டிஎம்எஸ்க்கு எழுத்த மாதிரி இருக்கு பாருங்க, தேசிய செயற்குழு, அதுக்கு அத்வானி வாஜ்பாய் எல்லாம் வந்திருந்தாங்க. அந்த கூட்டத்துல ஒரு தீர்மானமே நிறைவேற்றப்பட்டது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய சென்ட் ஜார்ஜ் கோட்டையை தமிழ் முனிவர் வள்ளுவர் கோட்டைன்னு பேரை மாத்தணும் அப்படின்னு பாஜக முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்மானமே போட்டுள்ளது. இவங்க தான் நம்மளுக்கு தமிழ் தமிழை வச்சு பொழப்பு நடத்துறவன் தான் தமிழை உயிர் மூச்சா நம்மளை பார்த்து கேலி பேசிட்டு நீ தமிழன் அல்ல, நீ தமிழன் அல்ல, நான் தான் தமிழன், யாரு தமிழன், வீட்டுக்குள்ள தெலுங்கு பேசிட்டு வெளியில வந்து தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்றவங்க தான் தமிழன்னு. இந்த மாதிரி ஒரு கேலி கூத்தா இருக்கிற இடத்துல உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக செயல்பட்டு ஃபிஜி மக்களின் அங்க வந்து தமிழகத்தில் உள்ள தொப்புள் கொடி உறவு அருந்து போகாமல் அது உயிர் மிகவும் தொன்மையான தொப்புள் கொடி உறவை புதுப்பிக்கும் மோடிக்கும் பாஜகவிற்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகள், பாராட்டுக்கள்.
ஸோ உண்மையான தொப்புள் குடி உறவுன்னா அதுதான்.